வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ளவங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். குழந்தைகள் நன்றாக படிக்கணும். மந்தமாக இருக்க குழந்தைகள் கூட பிரம்மாண்டமாக வாழ்வில் வெற்றி பெறுவதற்கான ஒரு உன்னதமான விஷயம். இந்த ஒரு விஷயத்தை செய்து குழந்தைகள் நன்றாக படித்து பிரம்மாண்டமாக வாழ்வில் வாழ்வதற்கான ஒரு அற்புத வாய்ப்பு அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். குழந்தைகள் படித்து நல்ல மதிப்பெண்கள் பெறணும் அப்படின்னு தான் நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, குழந்தைகளை நல்ல பள்ளியில் எவ்வளவு ஃபீஸ் கொடுத்து படிக்க வைக்கணும் அப்படின்னு எல்லா பெற்றவங்களுமே நினச்சிக்கிட்டு தான் கஷ்டப்பட்டு குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க. இப்போதுள்ள சூழ்நிலையில் பார்த்தோன்னா எல்லா குழந்தைகளுமே புத்திசாலித்தனமான குழந்தைகளாகவும் படிக்கும் குழந்தைகளாகவும் இருக்குது. ஆனால் சில குழந்தைகள் விளையாட்டுத்தன்மை காரணமாக படிப்பிற்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்காம இருக்காங்க. சில குழந்தைகள் தேர்வு நேரத்தில் படிப்பதையெல்லாம் மறந்து போய் விடுது. சில பிள்ளைகள் எப்பொழுதுமே கொஞ்சம் மந்த நிலையிலேயே இருந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் மாற வேண்டும் அப்படின்னா சரஸ்வதி தேவியோட அனுகிரகமும் ஆசிர்வாதமும் அந்த குழந்தைக்கு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. அந்த அனுகிரகம், சரஸ்வதி தேவியின் அனுகிரகம் பரிபூர்வமாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை செய்து குழந்தைகள் படிப்பில் நன்றாக முன்னேறி அவங்க வாழ்வில் ஒரு பிரம்மாண்டமான வாழ்வதற்காக தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதை தெரிந்து கொண்டு அதை செய்து குழந்தைகளை நன்றாக படிக்க வைத்து பெற்றோர்கள் தங்கள் கனவை நிறைவேற்றி கொள்ளலாம். பெற்றோர்களின் மிகப்பெரிய கனவு அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம குழந்தைகள் நல்லா படித்து நல்ல ஒரு நிலையில் இருக்கணும் அப்படின்னு தான் எல்லார் பெற்றவங்களும் அவங்கவுங்க குழந்தைகளை நினைத்து கனவு காண்டுகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பெற்றோரும் காலை முதல் மாலை வரை காலம் பார்க்காம நேரம் பார்க்காம ஓடி ஓடி உழைப்பது அவங்க பெத்த குழந்தைகள் நன்றாக இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லி ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட அந்த குழந்தைகள் கல்வியில் மேம்பட்டு பிரம்மாண்டமாக வெற்றி பெறணும் அப்படின்னா சரஸ்வதி தேவியோட அனுக்கிரகம் முழுமையாக கிடைக்கணும். அப்படி சரஸ்வதி தேவியோட அனுக்கிரகம் நம்ம பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா 27 செம்பருத்தி பூக்களை பறித்து மாலையாக நம் கைகளாலேயே அதை தொடுத்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை நம்ம வீட்டில் இருக்கிற சரஸ்வதி தேவியின் படத்திற்கோ அல்லது கோயிலுக்கு போக முடிகிறவங்க சரஸ்வதி கோவிலுக்கு போய் சரஸ்வதிக்கு அந்த செம்பருத்தி பூக்களை மாலையாக தொடுத்த அந்த பூக்களை இறைவனுக்கு சாற்றி வழிபடலாம். இந்த மாதிரி 9 வியாழக்கிழமைகள் தொடர்ந்து செய்துக்கிட்டே வர வர பிள்ளைகளோட கல்வியில் இருக்கும் மந்த நிலையெல்லாம் மாறி கல்வியில் உயர்வு உண்டாகும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம். அது மட்டுமல்ல, செம்பருத்தி பூக்களை 27 எண்ணிக்கைகளில் மாலையாக கட்டுவது போல 27 ஏலக்காய்களையும் மாலையாக தொடுத்து ஹயக்ரீவர் பெருமாள் கோவிலில் இருக்கும் ஹயக்ரீவருக்கு மாலையாக அதை தொடுத்து அந்த மாலையை சூட்டி வர பிள்ளைகளின் கல்வியில் இருக்கும் மந்த நிலையெல்லாம் மாறி பிரம்மாண்டமாக அவங்க வாழ்வில் சாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. நம்பிக்கையோடு இதை செய்து பிள்ளைகளின் படிப்பில் முன்னேற்றம் அடைந்து நம் வாழ்வில் இருக்கும் நிம்மதி இல்லாத தன்மையையும் நீக்கிக் கொள்ளலாம். தொடர்ந்து 9 வியாழக்கிழமைகள் இதை செய்து வர மாற்றங்களை கண்கூடாக உணரலாம். செம்பருத்தி பூக்களை மாலையாக தொடுத்து அதுவும் 27 அப்படிங்கிற எண்ணிக்கைகளில் 9 வியாழக்கிழமை சரஸ்வதி தேவிக்கு அதை சூட்டி குழந்தைகள் பேரில் அர்ச்சனை பண்ணி சரஸ்வதி தேவியோட பரிபூர்ண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் வியாழக்கிழமையில் 27 ஏலக்காய்கள் அப்படிங்கிற எண்ணிக்கைகளில் மாலையாக தொடுத்து ஹயக்ரீவருக்கு அதையும் சாற்றி வாழ்வில் பல முன்னேற்றங்களை கண்கூடாக காணலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.